திமுகவை முதுகில் குத்திய Congress, 2026ல் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்க வாய்ப்பு. அடித்து விளையாடும் அண்ணாமலை. 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்த நிலையில் திமுகவுக்கு 40 சீட்டுகள் தமிழகம் புதுச்சேரியில் கிடைத்தது. அதற்குள் அந்த நிம்மதியை குலைத்து விட்டார் Congress இன் தமிழக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. வரலாற்றில் திமுக வென்ற அத்தனை தேர்தல்களிலுமே பெரும் கூட்டணி அமைத்துதான் ஜெயித்திருக்கும். அதிமுகவுக்கு கூட ஜெயலலிதா தலைமையில் 2016 சட்டசபை தேர்தலில் தனித்து நின்று வென்ற வரலாறு உண்டு. ஆனால் திமுகவிற்கு அது போல கிடையாது. தேர்தலுக்கு முன்பே தேசிய கட்சி ஒன்று, சிறுபான்மையினர் கட்சி ஒன்று, பட்டியலின அரசியல் கட்சி ஒன்று என பல படைகளை திரட்டிவிட்டுத்தான் திமுக அரசியல் களத்தில் களமிறங்கும். அப்படியாக 2016 முதல் Congress கட்சியின் கூட்டணியுடனே தேர்தலை சந்தித்து வருகிறது திமுக. அரசியல் சூழல் இப்படி இருக்க இனி Congress திமுக கூட்டணி நிலைக்காது என உறுதிப்படுத்துவது போன்று உள்ளது Congress தலைவர் செல்வ பெருந்தகை சமீபத்தில் Congress பொதுக்கூட்டத்தில் பேசிய பேச்சு. செல்வ பெருந்தகை பேசுகையில், நாம் எவ்வளவு காலம்தான் திமுகவை சார்ந்திருப்பது, நாமும் சுயமாக நிற்க வேண்டும் என கூறியதோடு Congress கட்சியின் தலைமையில்தான் இனி கூட்டணி அமைய வேண்டும் எனவும் கட்சியினரிடம் சூசகமாக கூறியுள்ளார். இது திமுக தயவில் 10 எம்பியை வென்று எடுத்துவிட்டு திமுக முதுகில் Congress குத்துவது போன்று அமைந்துள்ளது. நடந்து முடிந்த தேர்தலில் Congress 10 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு முன்பு Congress உக்கு 5 முதல் 8 சீட்டுகள் தான் கொடுக்க வேண்டும் என திமுக முக்கிய புள்ளிகள் தலைமையை வலியுறுத்தினர். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள ஆசைப்பட்டு அதிமுக தலைமை தாங்கள் 10க்கும் அதிகமாக சீட்டுகள் தர தயாராக உள்ளோம் என Congress உக்கு வலை வீசியது. இது தெரிந்தவுடன் தான் பதறி அடித்துக் கொண்டு கடந்த முறைப்படி 10 சீட்டுகளை திமுக Congress உக்கு தர முன்வந்தது. இருப்பினும் Congress கேட்டதோ 12 சீட்டுகள். அப்போது இருந்தே Congress திமுக இடையேயான பனிப்போர் தொடர்ந்து கொண்டுதான் வருகிறது. ஆனால் தற்போது வெளிப்படையாக தமிழக மாநில Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இப்படி பேசியிருப்பது அரசியல் களத்தை கவனத்தை பெற்றுள்ளது. இதில் கூடுதலாக விசிகவும் 4 சீட்டுகள் கேட்டு அடம் பிடித்து கடைசியில் 2 தனி தொகுதிகளை தான் பெற்று தேர்தலில் போட்டியிட்டது. அப்போதே விசிகவுக்கு 6 சீட்டு கொடுக்க தயாராக இருந்தது அதிமுக. இதை அந்த கட்சியின் மாநில பொறுப்பாளர் சங்கத்தமிழன் அவர்களே கூறியிருந்தார். இதிலிருந்து அடுத்து வரும் 2026 சட்டசபை தேர்தலில் Congress கட்சிக்கு 40 தொகுதிக்கு குறையாமல் திமுக ஒதுக்க Congress தரப்பில் இருந்து நெருக்கடி கொடுக்கப்படும், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து Congress வெளியேறும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கூட்டணி இல்லை என்றால் திமுகவுக்கு வெற்றியே இல்லை என்பது அரசியல் தெரிந்த அனைவருக்கும் தெரியும். திமுக பலம் இழந்தால் இரண்டாம் கட்டமாக வளர்ந்து வரும் கட்சிகளுக்கே வெற்றி வாய்ப்பு என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் எதிர்த்தரப்பில் களமிறங்கும் அண்ணாமலை தலைமையிலான பாஜகவோ கிடுகிடுவென வளர்ந்து 2026ல் அடித்து ஆட தயாராக உள்ளது.
ஆனால் அதிமுகவோ தொடர் தோல்விகளை சந்தித்து வலுவிழந்துள்ளது. இவற்றையெல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது பிரசாந்த் கிஷோர் சொன்னது போல தெலுங்கானாவில் BRS காணாமல் போனது போல் Tamilnadu டில் திமுக காணாமல் போய் பாஜக ஆட்சியை கைப்பற்ற பிரகாசமான வாய்ப்பு உள்ளது எனவும் தெளிவாகிறது.